வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது வெளிச்சம். ஆசிரியர் ச. சுரேஷ். உங்களுக்காக வாசிப்பது ச. சுரேஷ். வழங்குவது இட்ஸ்டிஃப் என்டர்டெயின்மெண்ட் மற்றும் Tamil audio books dot com. அத்தியாயம் ஒன்று, பிரிவு ஒன்று. பத்மநாபன் தன்னுடைய வீட்டு வராண்டாவில் உள்ள இருக்கையில் அமர்ந்து அன்றைய ஹிந்து பேப்பரின் எடிட்டோரியலை படித்துக் கொண்டிருந்தார். அன்று வியாழக்கிழமை மாலை. உள்ளே அவருடைய மனைவி காயத்ரி சாய்பாபா கோவிலுக்கு போக தன்னை தயார் செய்து கொண்டிருந்தாள். பத்மநாபன் மூன்று வருடங்களுக்கு முன் ஸ்டேட் பேங்க் ஆஃப் ஹைதராபாத் அளித்த வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் திட்டத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வங்கி மேனேஜர் வேலையிலிருந்து விலகிவிட்டார். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இந்திய வங்கிகளில் வேலை செய்வது, அதுவும் வங்கியின் கிளை மேனேஜராக வேலை செய்வது மிகவும் கஷ்டமாகிவிட்டது. டெபாசிட்காக போட்டியும் பலவிதமான புதிய விதிகளும் ஒழுங்குமுறைகளும் வேலை செய்பவரின் மன ஆரோக்கியத்தையும் உடல் நலனையும் பாதிக்கத் துவங்கின. காயத்ரி அவரிடம், வேலையை விட்டுவிடுங்கள், விட்டுவிடுங்கள் என்று விடாமல் சொல்லிக் கொண்டிருந்தாள். தானாக வேலையை விட்டால் அவருடைய பென்ஷன் தட்டுப்பட்டு விடுமே என்று விருப்பம் இல்லாவிட்டாலும் வேலையை விடாமல் தொடர்ந்து செய்து வந்தார் பத்மநாபன். இறுதியில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அவருக்கு கிடைத்த we are S வாய்ப்பை நன்றியுடன் ஏற்றுக்கொண்டு வேலையிலிருந்து நிம்மதியாக விலகினார். வேலையிலிருந்து ஓய்வு பெற்றாலும் பத்மநாபன் வழக்கமாக பளிச்சென்று வெள்ளை வேஷ்டி, இஸ்திரி செய்த சட்டை அணிந்து கொண்டு கம்பீரமாக இருப்பார். தினமும் அன்றைய ஹிந்து பேப்பரை கரைத்து குடித்து விடுவார். காலையில் ஒரு முறை, மாலையில் கிராஸ்வேர்ட் மற்றும் காலையில் படிக்காமல் விட்ட அம்சங்கள் இவற்றை பண்ணாவிட்டால் பத்மநாபனுக்கு அன்றைய தினம் முழுமையாகாது. பத்மநாபன் செய்யும் கிராஸ்வேர்டை அவர் தோள் பக்கம் நின்றவாறு பார்த்த Trisha, Daddy, eighteen down, ultimate objective of some pitiful lad negligently brought up. That is so simple. Want me to help you? ஒரு நிமிஷம் த்ரிஷா, ஒரு நிமிஷம். I am still solving it என்றார் பத்மநாபன். திவ்யமா லட்சணமா மகாலட்சுமிங்கிற பெயரை கூப்பிடாம த்ரிஷா அழகா தமிழ்ல பேசுறதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் ஓட்டக்கப்பல்ல வந்த அந்த இங்கிலீஷ்காரன் பாஷையில பேச்சு. அப்பாவும் பொண்ணும் பண்ற கோத்து இன்னைக்கு பிடிக்கவே இல்லை. அவர்கள் இருவரையும் கடிந்து கொண்ட காயத்ரி த்ரிஷாவிடம், சாய்பாபா கோவிலுக்கு போகலாம் வரையாடி என்று கேட்டாள். எனது அன்பிற்குரிய அருமை தாயே, தாங்கள் என்னை மகாலட்சுமி என்று அழைக்காதீர்கள் என்று ஒரு சமயமும் தடுத்தது இல்லை. ஆனால் என்னுடைய தந்தையும் மற்ற நண்பர்களும் எனக்கு விருப்பமான த்ரிஷா என்ற பெயரை உபயோகித்து அழைப்பதை
Sample complete. Ready to continue?